ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கிய வீரர் ஒருத்தர் வந்து கலட்டி விட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா டீமுக்குள்ளே வந்து இன்னொரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து உள்ளே வந்து வராரு. அதே மாதிரி தமிழக வீரரான அஸ்வினுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களாம். அதே மாதிரி பவுலிங்கில் ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே வரப்போகிறார். இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பெர்த்தில் பார்த்தீங்க அப்படின்னா பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட முதல் போட்டி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த போட்டியை பார்க்கறதுக்காக ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து நேரில் வந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி ஆஸ்திரேலிய ஊடகங்கள் வந்து செய்தி வந்து தெரிவிச்சிட்ருக்காங்க. இந்த முதல் போட்டியில் வந்து கேப்டன் rohit sharma வந்து கலந்துக்கல, கேப்டன் பொறுப்பை வந்து bunrah கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பெர்த் மைதானத்தில் இந்திய ஏ அணி வீரர்களோட வந்து நடந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து சுப்மன் கில்லும் வந்து காயமடைஞ்சார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து பயிற்சி ஆட்டத்தில் எதுவுமே வந்து கலந்துக்கல, ப்ராக்டிஸும் வந்து பண்ணலை. இதனால் வந்து முதல் டெஸ்ட் போட்டியில் சுப்மன் கில்லும் வந்து விளையாட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வாலோட நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய KL ராகுல் வந்து களமிறங்குவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ராகுல் கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருந்தாலும் இப்போ கரண்ட்டாக வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருக்கார். திரும்ப வந்து ஃபார்முக்கு வரதுக்கு இந்த ஆஸ்திரேலிய தொடர் வந்து ராகுல் வந்து நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கணும். ஓப்பனிங்கில் வந்து திரும்ப வந்து மிரட்டி எடுத்தார் அப்படின்னா தொடர்ந்து இவருக்கு வந்து ஓப்பனிங் வாய்ப்பு கிடைப்பதற்கான சூழலும் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு 3 நாளைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்திய ஏ வீரர்கள் எல்லாருமே வந்து நாடு திரும்பினாங்க. அவங்களோட வந்து தேவ்தத் படிக்கலும் வந்து நாடு திரும்பி இருக்கணும். ஆனால் வந்து படிக்கல் வந்து நாடு திரும்பாமல் தொடர்ந்து ஆஸ்திரேலியாலே வந்து இருக்காரு. அதே மாதிரி சென்டர் பிச்சில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து ப்ராக்டிஸ் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அதனால வந்து தேவ்தத் படிக்கலை வந்து 3வது இடத்துல வந்து களமிறக்க போகிறாங்க. அடுத்ததான் 4வது இடம் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், virat kohli வந்து 4வது இடத்துல வந்து களமிறங்குவார். 5வது இடத்துல விக்கெட் கீப்பர் பேட்டரான ரிஷப் பண்ட் வந்து களமிறங்க போகிறாரு. அடுத்ததான் 6வது இடம் அப்படின்னு பார்க்குறப்ப சர்ஃப்ராஸ் கானா துருவ் ஜூரலா அப்படின்னு பார்க்கும்பொழுது துருவ் ஜூரலா தான் வந்து களமிறக்க போகிறாங்களாம். ஏன்னா இந்திய ஏ அணிக்கு எதிராக நடந்த ஆட்டத்தில் வந்து 2 அரை சதங்கள் வந்து துருவ் ஜூரல் வந்து அடிச்சிருக்காரு. பயிற்சி ஆட்டத்திலையும் வந்து சிறப்பாக வந்து ஆடிருக்காரு. இன்னொரு புறம் வந்து சர்ஃப்ராஸ் கானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து சென்டர் பிச்சில் பேட்டிங் பண்ணுறதுக்கு வாய்ப்பே வந்து கொடுக்கல. அவர் வந்து நெட் ப்ராக்டிஸில் த்ரோ டவுன் மட்டும்தான் வந்து பண்ணிட்டு வந்து வராரு. அதனால வந்து சர்ஃப்ராஸை விட துருவ் ஜூரலுக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவரை வந்து களமிறக்க போகிறாங்க. அடுத்து வந்து 7வது இடம் வந்து அஸ்வினா ஜடேஜாவா வாஷியா அப்படின்னு பார்க்குறப்ப அஸ்வினுக்கு தான் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க போகிறாங்களாம். காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரேலிய அணியில் வந்து இடதுகை பேட்ஸ்மேன்கள் 3 பேர் வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த பெர்த்து கிரவுண்ட் அப்படிங்கிறது ஒரு டாப் ஸ்பின் வந்து அதிகமாக அங்கே வந்து எடுபடும் அப்படிங்கிறதுனால இந்த முறை வந்து ஜடேஜா வந்து உட்கார வச்சுட்டு அஸ்வினுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி வேகப்பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப bunrah மற்றும் சிராஜ் இவங்க 2 பேரும் வந்து இருப்பாங்க. இவங்க 2 பேர் கூட பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா மற்றும் ஆகாஷ்தீப் இவங்க 2 பேரும் வந்து களமிறங்க போகிறாங்க. 4 வேகப்பந்து வீச்சாளர்களோட பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஆஸ்திரேலிய அணியை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. இப்போ இதில் வந்து ஹர்ஷித் ராணாவை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை வந்து KKR அணி IPL cup வாங்குவதற்கு இவர் தான் முக்கியமான ஒரு காரணம். நல்ல டாலான ஒரு பவுலர், நிறைய வேரியேஷன் வந்து வச்சிருப்பாரு. அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஆஸ்திரேலிய தொடர் அப்படிங்கிறது ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து அவருடைய கிரிக்கெட் கேரியரில் ஒரு திருப்பு முனையாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி அஸ்வின் அப்படின்னாலே வெளிநாட்டில் பெருசாக ரெக்கார்ட்ஸ் இல்லைங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிட்டு இருக்காங்க. அந்த விமர்சனம் எல்லாத்துக்குமே வந்து தன்னுடைய பவுலிங் மூலமாக அஸ்வின் வந்து பதிலடி கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.